ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC Group 4 தேர்வுக்கான மிக முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. இவர் 80க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். 2. இவர் ஓர் அறிவியல் அறிஞரும் ஆவார். 3. இவர் பணியாற்றிய நிறுவனங்களில் ஒன்று சதீஷ் தவான் விண்வெளி மையமாகும். மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படும் கவிஞர் யார்? 1. இவர் 80க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். 2. இவர் ஓர் அறிவியல் அறிஞரும் ஆவார். 3. இவர் பணியாற்றிய நிறுவனங்களில் ஒன்று சதீஷ் தவான் விண்வெளி மையம் ஆகும். மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படும் கவிஞர் யார்? கவிஞர் யாருன்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை நெல்லை சு முத்து. நீண்ட நாள் வாழச் செய்யும் அமிர்தத்தை ஒத்ததோர் அரிய நெல்லிக்கனியை தன் உண்ணாது அதியமான் அவ்வைக்கு ஈந்து மகிழ்ந்த செய்தியை கூறும் நூல் எது? நீண்ட நாள் வாழச் செய்யும் அமிர்தத்தை ஒத்ததோர் அரிய நெல்லிக்கனியை தான் உண்ணாது அதியமான் அவ்வைக்கு ஈந்து மகிழ்ந்த செய்தியை கூறும் நூல் எது? எந்த நூல்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை புறநானூறு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்படும் முடியரசன் எழுதிய நூல்களில் சரியானவற்றை தேர்ந்தெடு. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்படும் முடியரசன் எழுதிய நூல்களில் சரியானவற்றை தேர்ந்தெடு. தேர்ந்தெடுத்து சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிட்டீங்களா? சரியான விடை 1, 2, 5. பூங்கொடி, வீரகாவியம். 5. காவியப்பாவை. நாலடியாரில் மொத்தம் டேஷ் இயல்களும் மற்றும் டேஷ் அதிகாரங்களும் உள்ளன. நாலடியாரில் மொத்தம் டேஷ் இயல்களும் மற்றும் டேஷ் அதிகாரங்களும் உள்ளன. சரியான விடையை சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை 12 இயல்களும் 40 அதிகாரங்களும். கீழ்கண்ட கூற்றுகளை சரிபார்க்க. கீழ்கண்ட கூற்றுகளை சரிபார்க்க. 1. ஔவையார் என்பவர் பெண்பாற் புலவர். 2. வெவ்வேறு காலங்களில் கல்வியில் சிறந்து விளங்கிய பெண்கள் ஔவையாராக அறியப்படுகின்றனர். 3. 6 ஔவையார்கள் இருந்ததாக தமிழ் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். கீழ்கண்ட கூற்றுகளை சரிபார்க்க. 1. ஔவையார் என்பவர் பெண்பாற் புலவர். 2. வெவ்வேறு காலங்களில் கல்வியில் சிறந்து விளங்கிய பெண்கள் ஔவையாராக அறியப்படுகின்றனர். 3. 6 ஔவையார்கள் இருந்ததாக தமிழ் அறிஞர்கள் கூறுகின்றனர். இதற்கான விடையை சொல்லுங்க.
விடை சொல்லிட்டீங்களா? சரியான விடை 1, 2, 3 சரி. பொருத்துக, பொருத்துக. பொருத்தி விடை சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை 4, 1, 2, 3. விடிவெள்ளி, விளக்கு, மணல், பஞ்சுமெத்தை, புயல், ஊஞ்சல், பனிமூட்டம், போர்வை. சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான இணையை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சரியான விடை தேசம், நாடு. சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெரு பெருக்கம் சாத்திரம் கற்போம் என்று கவிதை பாடிய கவிஞர் யார்? சந்திர மண்டலத்தில் கண்டு தெரிவோம், சந்திர தெரு பெருக்கம் சாஸ்திரம் கற்போம் என்ற கவிதை பாடிய கவிஞர் யார்? இதற்கான விடையை சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை செல்லிதாசன். பொருத்துக, பொருத்துக. பொருத்தி பதில் சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை 2, 3, 1. கதிர் சுடர், கதிரவனின் ஒளி, மின்னல் வரி, மின்னல் கோடுகள், அரிச்சுவடி, அகரவரிசை எழுத்துக்கள். ராமலிங்க அடிகளின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ராமலிங்க அடிகளின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சரியான விடை ஓதாது உணர்ந்த பெருமான். பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பெரியவர் கேண்மை பிறை போல நாளும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நூல் எதுன்னு சொல்லுங்க. சரியான விடை நாலடியார். தவறானதை தேர்ந்தெடு. தவறானதை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை இந்நூல் 33 பாடல்களை கொண்டது. ஜி.யு. போப் நான்மணி கடிகை நூலின் எத்தனை பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்? ஜி. போப் நான்மணி கடிகை நூலின் எத்தனை பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார்? கமெண்ட்ல சொல்லுங்க ஆன்சரை. சரியான விடை 2. பொருத்துக சொல்லும் பொருளும். பொருத்துக சொல்லும் பொருளும். பொருத்தி சொல்லுங்க டக்குன்னு. சொல்லிட்டீங்களா? சரியான விடை 2, 1, 4, 3. நந்தவனம், பூஞ்சோலை, பார், உலகம், பண், இசை, இசைத்து, பசித்து.
எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? யாருன்னு சொல்லுங்க. சரியான விடை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணீராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெனாம். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணீராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெனாம். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நூல் எதுன்னு சொல்லுங்க. சரியான விடை நாலடியார். பழமொழி 400 நூலின் ஆசிரியர் மூன்றுந்துறைனார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? பழமொழி 400 நூலின் ஆசிரியர் மூன்றுந்துறைனார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்னு சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை கிபி 5ஆம் நூற்றாண்டு. கீழ்காணும் கூற்றுகளை காண்க. 1. மூன்றுறை அரையனார் சமண சமயத்தை சார்ந்தவர். 2. அரையன் என்ற சொல் அரசனை குறிக்கும் மற்றும் மூன்றுறை என்பது ஊர் பெயராகும். 3. இவர் மூன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கீழ்காணும் கூற்றுகளை காண்க. 1. மூன்றுரைனார் சமண சமயத்தை சார்ந்தவர். 2. அரையன் என்ற சொல் அரசனை குறிக்கும் மற்றும் மூன்றுறை என்பது ஊர் பெயராகும். 3. இவர் மூன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சரியான விடையை சொல்லுங்க. சரியான விடை 1, 2, 3 சரி. கீழ்காண்பவற்றுள் நெய்தல் நிலத்திற்குரிய பூ எது? கீழ்காண்பவற்றுள் நெய்தல் நிலத்திற்குரிய பூ எது? சரியான பூவை சொல்லுங்க. சரியான விடை தாழம்பூ. பொருத்துக சொல்லும் பொருளும். பொருத்துக சொல்லும் பொருளும். சரியாக பொருத்தி சொல்லுங்க. சரியான விடை 5, 4, 3, 2, 1. மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், நெறி வழி, மாற்றார் மற்றவர், தூற்றும்படி இகழும்படி. தவறான கூற்றை தேர்ந்தெடு. தவறான கூற்றை தேர்ந்தெடு. தவறானது தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை 10 பாட்டில் 1 ஆசார கோவை. சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் இந்நூலில் உள்ளது. 2. நீதி நூல்கள் திருக்குறள் நாலேடருக்கு பின் அடுத்தபடியாக புகழ்பெற்ற நூல் மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடும் நூல் எது? 1. சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் இந்நூலில் உள்ளது. 2.
நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு பின் அடுத்தபடியாக புகழ்பெற்ற நூல். மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படும் நூல் எது? எந்த நூல்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சரியான விடை பழமொழி 400. 1. இவர் நான்மணிக்கடிகையின் நூலின் ஆசிரியர். 2. இவருடைய காலம் கடைசங்க காலம். மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படுபவர் யார்? 1. நான்மணிக்கடிகையின் நூலின் ஆசிரியர். 2. இவருடைய காலம் கடைசங்க காலம். மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படுபவர் யார்? மேற்கண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படுபவர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை விளிம்பி நாகனார். நல்லினதோரோடு நாடல் டேஷ் சொல்லிய ஆசார வித்துக்கள். இவ்வரிகளில் அக்கோடிட்ட இடத்தை நிரப்புக. நல்லினதாரோடு நாடல் டேஷ் சொல்லிய ஆசார வித்துக்கள். இவ்வரிகளில் அக்கோடிட்ட இடத்தை நிரப்புக. சரியான விடையை சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை இவை எட்டும். கீழ்கண்ட கூற்றுகளை சரிபார்க்க. 1. தமிழர்களின் வாழ்க்கை முறையை படம் பிடித்து காட்டுவது நாட்டுப்புற பாடல்கள். 2. வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று தாலாட்டு. 3. குழந்தைகளின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடலானது தாலாட்டு. தாலாட்டு என்பதற்கு நாக்கு என்று பொருள்படும். கீழ்கண்ட கூற்றுகளை சரிபார்க்க. 1. தமிழர்களின் வாழ்க்கை முறையை படம் பிடித்து காட்டுவது நாட்டுப்புற பாடல்கள். 2. வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று தாலாட்டு. 3. குழந்தைகளின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடப்படும் பாடலானது தாலாட்டு. 4. தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். இதற்கான விடையை சொல்லுங்க. சொல்லிட்டீங்களா? சரியான விடை அனைத்தும் சரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இது போல் நிறைய வீடியோக்கள் Namathu Arivu சேனலில் வரப்போகுது. அது உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும்னா Namathu Arivu சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.